காளான் ஒன்று த பக்கத்தில் இருந்த ஆலமர விதையை பார்த்துட்டு ஏளனமாக சிரிச்சுதான். நான் பாரு ஒரே நாளில் வளர்ந்துட்டேன், நீ இன்னும் துளிர் விடக்கூட இல்லை அப்படின்னு நக்கலாக கேட்டுதான். அடுத்தடுத்த நாட்களில் அந்த ஆலமர விதை கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு ஒரு சின்ன செடியாகி அப்புறம் பெரிய மரமாகி பெரிய விருட்சமாக படர்ந்து நின்றுச்சான். ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போச்சு. காளான் மாதிரி நம்மளை சுற்றி ஏளனமாக நம்மளை பேசக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கிக்க கூடாது. நம்மளோட வருங்கால வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது. காலம் வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே பிரகாசிப்போம். பொறுமை, நம்பிக்கை, முயற்சி இந்த மூணு மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் ஒரு நாள் பிரகாசிக்கலாம். நம்ம ஏளனமாக பேசுகிறவங்க முன்னாடி வந்து அவங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்காமல் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட வளர்ச்சிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கும். அந்த வளர்ச்சியை பார்க்குறதுக்கு கூட அவங்க இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. உங்களோட வளர்ச்சிங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அதுக்காக பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கு வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காமல் அந்த தாமதம் கூட நல்லதுக்கு தான் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருங்க. கண்டிப்பாக நம்மளோட லைஃப் நல்லதாக மாறும்.